Name வந்து Maheshwari. நான் உளுந்தூர்பேட்டை மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் டென் இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணுறேன். எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்துட்டு எப்பவுமே வந்தாலும் எந்த பேஷண்ட் வந்தாலும் நாங்கள் எங்களால் முடியாது, நீங்கள் வெளியில் போய் பாருங்கன்னு சொல்லி நாங்கள் அனுப்புனது அனுப்புனதில்லை. அதேமாதிரி லேபில் ஒரு சில ஹாஸ்பிட்டல்லாம் லேபில் ஆள் இல்லை, ப்ளட்டு போட முடியாது, எமர்ஜென்சியாக ஒரு ப்ளீடிங்கோ இல்லை ஹெச்பி கம்மியாகவோ வர பேஷண்ட்டுக்கு இங்கே வந்துட்டு ப்ளட்டு போடுற வசதி இல்லை, வெளியில் அனுப்பி தான் பார்க்கணும், நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லுவாங்க. எந்த நேரமாக இருந்தாலும் எங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ப்ளட்டு அவைலபிள் இருக்குது. லேபில் வந்துட்டு லேப் டெக்னீஷியன் எனி டைம் இங்கே ஒருத்தவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் எந்த எமர்ஜென்சி கேஸ் வந்தாலும் பார்க்க முடியாது, நாங்கள் வெளியில் அனுப்பாமல் பேஷண்ட்டை ரிசீவ் பண்ணி எமர்ஜென்சி ஃபஸ்ட் எய்டு என்னவோ அதை கொடுத்து நாங்கள் இங்கேயே ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ணி பேஷண்ட்டை அனுப்பி வைப்போம். இது ஐயூடி பேஷண்ட்டு வயிற்றுலே வந்துட்டு டென் மந்த் பேபி இறந்துச்சு, இன்னும் டூ வீக்ஸ் தான் இருக்குது டெலிவரி ஆகுது. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க, ஆனால் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜிப்மர் போக சொல்லியிருக்காங்க. ஆ நம்ம ஆமாம், இங்கே வந்த உடனே ப்ளட்டு போட்டிருக்கோம். ப்ளட்டு போட்டு உடனே வந்துட்டு டெலிவரி பார்த்து கொடுத்துருக்கோம். நான்
பேபி ஓகேவா?
பேபி வயிற்றுல இறந்துடுச்சு. Doctor Karthikeyan sir, Ezhilarasi ma'am, எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற டியூட்டி டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் அனைவருமே வந்துட்டு அவைலபிளாக இருப்பாங்க. எந்த எமர்ஜென்சி கேஸாக இருந்தாலும் நாங்கள் எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஹை சுகராக இருந்தாலும், ஹை பிபியாக இருந்தாலும், லோ ஹீமோகுளோபினாக இருந்தாலும், எந்த கேஸாக இருந்தாலும் நாங்கள் இங்கே எடுக்கிறோம். எங்களால் முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் அனுப்ப மாட்டோம். Okay, thank you.
விருது சிஸ்டர் மகேஸ்வரி. புதுமையான மருந்தாளர் விருது நித்ய பூபதி.
Maheshwari சிஸ்டரை பற்றி அடுத்து ஒன்று சொல்லணும். இவங்களும் சீனியர் சிஸ்டர். டைம் பார்க்காம எனக்கு எப்போ வேணும்னாலும் நைட்டு, அவங்க ஆக்சுவலாக மேரிடு, வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாங்கி இங்கே எனக்கு எப்பெல்லாம் தங்கி வேலை பார்க்கணுமோ அப்போல்லாம் தங்கி வேலை பார்ப்பாங்க. அது தவிர நம்மளோட ஐவிஎஃப் சென்டருக்கு புது லேபுக்கு மெயின் இன்சார்ஜாக இருந்து இது வரைக்கும் நல்ல சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல கைத்தட்டல்.
மகேஷ் சிஸ்டர் வந்து நிறைய ப்ளீடிங் கேஸ்க்கு கிராஸ் மேட்சிங் அன்டைம்லலாம் போட்டு கொடுத்து நிறைய பேஷண்ட்ஸை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. Great applause to her. Thank you.